Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் டிவியில் எப்படி ஈஸியாக டிஸ்பிளே கழட்டுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்இடி டிவியை பொறுத்தளவுக்கு ஐம்பத்தஞ்சு இன்ச்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே உடையிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ புதுசாக பழகிறீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு வரைக்கும் ஈஸியாக கட்டுவீங்க. ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி கட்டுறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு பத்து டிவி கட்டினீங்கன்னா நாலு டிவி உடச்சிடுவீங்க. அதனால் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சு டிவி புதுசாக பழகினா வாங்காதீங்க, ரிஸ்க் அதிகம். இதே டிவி கம்பெனியில் வந்து நம்ம கால் புக் பண்ணி வந்து மெக்கானிக் பார்த்தீங்கன்னா இந்த பேக்லைட் மாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் கேட்பாங்க. நம்ம சப்போஸ் அந்த வேலையை எடுத்து செஞ்சால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் இருந்தாலும் கேர்ஃபுல்லாக வந்து நம்ம வந்து டிஸ்பிளே கட்டுறது பெரிய விஷயம். அதாவது டிஸ்பிளே கட்டினாலுமே கைட்டி வேலை முடிஞ்சாலுமே நம்ம பேக்லைட் மாற்றிட்டுன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட நம்ம லோக்கலில் நம்ம வந்து சர்வீஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கஸ்டமர் வந்து எட்டாயிரம் பத்தாயிரம் கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா கம்பெனியில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பேக் லைட் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அப்படியே டிவி எடுத்துன்னு எக்ஸ்சேஞ்சில் கொடு தான் வேறு டிவி கொடுப்பாங்க. அப்படின்னா அவங்க வந்து டிஸ்பிளே சேர்த்து காம்போவாக தான் மாற்றுவாங்க. அதனால் கஸ்டமருக்கு வந்து நம்ம எவ்வளோ காசு கேட்டாலும் தரது வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோவில் எப்படி ஈஸியாக டிஸ்பிளே கட்டுன்னு பார்த்து தெரிஞ்சுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் இந்த டிவிலேருந்து ஸ்க்ரீன் கார்டை வந்து கட்டிட்டேன். கஸ்டமர்கிட்ட சொல்லிடணும், இந்த பேப்பர் இதுக்கப்புறம் வராதுன்னு சொல்லிடணும் டிவி வாங்கும்போதே. அதுபோல் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து டிஸ்பிளே கட்ட ஆரம்பிக்கணும். இப்போ நான் வந்து பேக் முன்னாடி இருக்கிற ஸ்க்ரீன் கார்டை கட்டிட்டேன். அதுக்கு முன்னாடி பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த டிவியில் என்னென்ன போர்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஓரில் பார்த்துலாம். பவர் சப்ளை போர்டு, அதுக்கப்புறம் ஃபோர் கே மதர் போர்டு, அதுக்கப்புறம் ஃபோர் கே கன்வர்ஷன் போர்டு, அதுக்கப்புறம் டீகான் போர்டு. இதே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து எம்ஐ டிவியில் எல்ஜி டிஸ்பிளே போட்டிருக்காங்க. அதனால் வந்து அந்த டீகான் வச்சுருக்காங்க. இதே வந்து எம்ஐ போர்டு போட்டிருந்தாங்கன்னா, சப்போஸ் எம்ஐ டிஸ்பிளே போட்டிருந்தாங்கன்னா எஸ்டி பேனல் அது அப்படியே டைரெக்டாக போர்டுலேருந்தே வந்திருக்கும். இந்த பேனல் சேஞ்ச் பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கன்வர்ஷன் போர்டு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இப்போ இந்த டிவி வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்பிளே வந்து ஃப்ரீயாக வந்து எடுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சிங்கிள் ஆல் ஹேண்டில் எப்படி பண்ணுறது தான் சொல்ல போகிறேன். ஏன்னா ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் தான் இருப்பாங்க. நம்ம வந்து தனியாக எப்படி இந்த டிஸ்பிளே கட்டுறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ டிவியை ஃப்ரீயாக மாற்றி ஃப்ரீயாக டிஸ்பிளே எடுத்து விட்டுட்டு செவுத்து ஓரமாக வச்சு சாய்ச்சி விட்டுடணும். அதாவது நம்ம தனியாக நம்ம கடையில் இருக்கோன்னா இப்படி தான் கட்டணும். செவுத்து ஓரமாக வந்து டிவியை சாய்ச்சிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை அடி இருக்க மாதிரி த கொஞ்சம் கேப் விட்டுடணும். கேப் விட்டுட்டு இந்த டிஸ்பிளே பார்த்திங்கன்னா ஓரமாக எதுவும் ஸ்டிக்கர் ஒட்டாமல் ஏதாவது தடுக்காமல் நம்ம கிளியர் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அழகாக மேலே இருக்கிறத மட்டும் டிஸ்பிளே எடுத்து அந்த செவுத்தில் வந்து சாய்ச்சி விட்டுடணும். சாய்ச்சிட்டு நம்ம வந்து இந்த டிவியை மட்டும் அப்படியே வெளில எடுத்துடணும். டிஸ்பிளே அங்கேயே நிற்கும். இதே வந்து படுக்க வச்சு நம்ம டிஸ்பிளே தூக்கணும்னா கண்டிப்பாக உடையிறதுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு தனியாக ஒரு டிஸ்பிளே நீங்கள் கட்டுறேன்னா இது மாதிரி கட்டினா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். கீழே ஸ்க்ரூ குரு எதுவும் இருக்கக்கூடாது, மேடு பள்ளம் இருக்கக்கூடாது. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டூலில் பார்த்தீங்கன்னா பாஞ்சு மாதிரி வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கணும். அதனால்.
அப்புறம் டிவி டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா பிரேமில் இருக்கக்கூடாது. அதாவது பிரேம்லேருந்து நீங்கள் சாய்க்கும் போது பிரேம்லேருந்து உடஞ்சி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டிவியை வந்து மேல் பக்கம் தூக்கி அதுக்கப்புறம் டிவி பிரேம் விட்டு வெளில வச்சு செவுத்துல சாய்ச்சி விடணும். பிரேமில் வச்சுக்கினே நீங்கள் சாய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரேமில் மாட்டி டிஸ்பிளே உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையும் வந்து கவனமாக பார்த்து நீங்கள் டிஸ்பிளே வந்து கைட்டி ஓரமாக வைக்கணும். அதாவது படுக்க வைக்கக்கூடாது, இது மாதிரி சாய்ச்சி விடணும். படுக்க வச்சிட்டிங்கன்னா நீங்கள் மறுபடியும் தூக்குறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து இது மாதிரி சாய்ச்சி விட்டுட்டு நம்ம வந்து டிவியை பேக் லைட்டை ரெடி பண்ணிவிட்டு அதே போல் கீழே வந்து டிவி ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த டிஸ்பிளே தூக்கி மறுபடியும் அந்த அருளில், அதாவது இந்த பிரேமில் வச்சு சாய்ச்சி விட்டு அப்படியே நம்ம டிவியை ஃபிட் பண்ணிடலாம். இதுதான் ஈஸியான மெத்தடு. அதாவது தனியாக ஒரு ஆள் எப்படி டிஸ்பிளே கழட்டுறது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாக்கா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் வீடியோ. வேறு எதனா வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். அவ்வளோதான். நன்றி. Poojiga electronics.